தளபதி விஜயோட பிறந்த நாள் அன்னைக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு. ரவிமோகன் இப்படி பண்ணுவாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. இரண்டு சீரியல் நடிகைகள் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களாம். வாங்க என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். ஜனநாயகம் படம் தளபதி விஜயோட கடைசி படம். இந்த படத்தை எச் வினோத் தான் டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துல பூஜா ஹெக்டே தான் ஹீரோயின் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் போடுறாரு. இந்த படத்தோட ட்ரீசர் தளபதி விஜயோட பிறந்த நாள் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு படக்குழு திட்டமிட்டு உள்ளதான். இதை கேட்டு அவரோட ரசிகர்கள் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பது அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். வேல்ஸ் ப்ரொடக்ஷனோட ஃபவுண்டர் ஈஸ்வரி கணேஷோட மகளுக்கு திருமணம் நடந்தது. இதுல தமிழ் சினிமாவோட நிறைய பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், மணிரத்னம், பிரியா ஆனந்த், ஜீவா, பிரபுன்னு நிறைய பிரபலங்கள் கலந்துகிட்டு இருந்தாங்க. அதுல ரவிமோகனும் திருமணத்துல கலந்துகிட்டாரு. அவரு மட்டும் இல்லாம அவர் கூட ஜோடியா கெனிஷா பிரான்சிஸும் அட்டன் பண்ணியிருக்காங்க மேரேஜை. இதை பார்த்த ரவிமோகனோட ஃபேன்ஸ் நீங்கெல்லாம் இப்படி பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலன்னு பேசிக்கிட்டு வராங்க. ரவிமோகன் ஆர்த்தி இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமாகி பதினஞ்சு வருஷ வாழ்க்கைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பிரிஞ்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட பிரிவு யாரும் எதிர்பார்க்காத ஒண்ணுதான். அந்த வகையில தான் இப்ப ரவிமோகன் கெனிஷா பிரான்சிஸோட கல்யாணத்தை அட்டன் பண்ணியிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகும்னு கிசு கிசுக்கப்படுது. இந்த நிலையை தான் அவங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்ம் பண்ற மாதிரி ஒரே மாதிரி காஸ்டியூம் போட்டு வர்றதும் கார்ல ஒன்னா போறதுமா இருந்தாங்க. இதை பார்த்து அவரோட ரசிகர்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு பேசிக்கிட்டு வராங்க. நாங்க லெஸ்பியன் தான்னு கன்ஃபார்ம் பண்ணி கல்யாணம் பண்ண விஜய் டிவி நடிகைகள். கடந்த கொஞ்ச நாளாவே விஜய் டிவி நடிகர்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு வரதுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் விஜய் டிவியோட ஃபேவரட் ஆங்கர் பிரியங்காக்கு கல்யாணம் ஆச்சு. அதை தொடர்ந்து பிக் பாஸ் மூலியமா ஃபேமஸ் ஆன பாவனி அமீர் இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆச்சு. இந்த நிலையில தான் சீரியல் நடிகைகள் கல்யாண கோலத்துல மாறி மாறி தாலி கட்டிக்கிறாங்க. இந்த வீடியோ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இதை பார்த்து அவங்களோட ரசிகர்கள் ஷாக் ஆயிருக்காங்க. மலையாளத்துல உள்ள டிவி சேனலான ஜி கேரளம் அப்புறம் அஜந்தா சேனல்ல டெலிகாஸ்ட் ஆகும் அபூர்வ ராகம் இந்த சீரியல்ல நடிக்கும் நடிகை ஷெஹனாஸ் ஹுசைன். இவங்க இந்த சீரியல்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. இவங்க நடிக்கிற சீரியல் ஜி கேரளம்ல ஒளிபரப்பாகுது. ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்ற இந்த சீரியல் இந்த சீரியல்ல மட்டும் இல்லாம சூர்யா சேனல்ல டெலிகாஸ்ட் ஆன ஆதிரா சுந்தரின்ற சீரியல்லாம் நடிச்சிருக்காங்க. இதன் மூலியமா மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்காங்க சுமனா ஹுசைன். இவங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அவங்க வெளியிட்ட இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷாக் கொடுத்திருக்கு. அவங்க கூட ஜோடியா இருந்த அஸ்வதி அக்னிகோத்ரி இவங்களும் ஒரு சீரியல் நடிகை தான். இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி தாலி கட்டிக்கிட்டு அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ரிசப்ஷன்ல நிக்கிறது போல புது தாலியை கட்டிக்கிட்டு ஸ்டேஜ்ல நிக்கிறாங்க. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலை சரி செஞ்சு செயின் சரி செஞ்சுன்னு இந்த வீடியோல அவ்வளவு அன்பை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. சீரியல் நடிகை அஸ்வதி அக்னிகோத்ரி இவங்க ஏற்கனவே விஜய் டிவில மோதலும் காதலும்ங்கிற சீரியல் மூலியமா பிரபலமானாங்க. அப்புறம் சன் டிவில மலர்ன்ற சீரியல நடிச்சிருக்காங்க.
இந்த வீடியோவை பார்த்து அவங்களோட ரசிகர்கள் விஷ் பண்ணிக்கிட்டு வராங்க. அப்புறம் இது உண்மை இல்லை, சீரியல்ல செஞ்ச அலப்பறைன்னு அவங்களே கேப்ஷன் போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஷூட்டிங் ஸ்பாட்ல செஞ்ச இந்த அலப்பறை மக்கள் மத்தியில வேற என்னென்னமோலாம் பேசப்பட்டு வந்தது. ஆனா இந்த வீடியோவை ஃபன்னுக்காக அவங்க போட்டிருக்காங்க. இதை பார்த்து அவங்களோட ரசிகர்கள் ஃபன்னா இருந்தாலும் ஒரு அளவு வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு வராங்க.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.